டெல்லிக்கு அருகில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருட்கள் பறிமுதல், ஏழு பேர் கைது. சமீப ஆண்டுகளில் மிகப்பெரிய பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஒன்றாக ஜம்மு மற்றும் காஷ்மீர் போலீசார் அரியானா அதிகாரிகளுடன் இணைந்து நவம்பர் பத்து அன்று நுணுக்கமாக செயல்பட்ட ஒரு பயங்கரவாத வலைப்பின்னலை முறியடித்தனர். இந்த நடவடிக்கையில் டெல்லி புறநகர் பகுதியில் உள்ள ஃபரிதாபாத்தில் இரண்டு வாடகை வீடுகளில் சுமார் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருள் தயாரிக்கும் ரசாயனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த நடவடிக்கையின் போது ஜெய்ஷ் இ முகமது மற்றும் அன்சார் கஸ்வத் உல் ஹிந்த் என்ற தடை செய்யப்பட்ட அமைப்புகளுடன் தொடர்புடைய மூன்று மருத்துவர்களும் நான்கு பேரும் கைது செய்யப்பட்டனர். போலீசார் ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீட்டில் முன்னூற்று அறுபது கிலோ அமோனியம் நைட்ரேட், தானியங்கி துப்பாக்கிகள், இருபது டைமர்கள் மற்றும் பிற வெடிகுண்டு தயாரிப்பு உபகரணங்களை பறிமுதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை இரண்டாவது வீட்டிலிருந்து மேலும் இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்து மூணு கிலோ அமோனியம் நைட்ரேட் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் ஒரு ஏ கே நாற்பத்தி ஏழு துப்பாக்கி, ஒரு பிஸ்டல், எண்பத்து மூணு உயிர் குண்டுகள், ரிமோட் கண்ட்ரோல்கள் மற்றும் உயர் சக்தி ஈடிகள் உருவாக்கக்கூடிய மின்சார சுற்றுகள் ஆகியவையும் மீட்கப்பட்டன. இது சாதாரண பறிமுதல் அல்ல. இது ஜம்மு காஷ்மீரை தாண்டி பயங்கரவாத பொருள் வழங்கல் வலைப்பின்னல் எவ்வளவு ஆழமாக ஊடுருவி இருக்கிறது என்பதை காட்டுகிறது என ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி டெக்கான் ஹெரால்டு பத்திரிகைக்கு தெரிவித்துள்ளார். ஃபரிதாபாத் போலீஸ் கமிஷனர் சதீந்தர் குமார் குப்தா கூறியதாவது: பறிமுதல் செய்யப்பட்ட பொருள் ஆர் டி எக்ஸ் அல்ல, அமோனியம் நைட்ரேட் என்பது உறுதி செய்யப்பட்டதாகவும், கூட்டு நடவடிக்கை இன்னும் தொடர்கிறது என்றும் தெரிவித்தார். இந்த நடவடிக்கை நவம்பர் ஆறு அன்று உத்தரபிரதேசம் சஹாரன்பூரில் டாக்டர் ஆதில் அகமது ரதர் கைது செய்யப்பட்டதிலிருந்து தொடங்கியது. அவர் அக்டோபர் இருபத்தி ஏழு அன்று ஸ்ரீநகரில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் பிரச்சார போஸ்டர்களை ஒட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். அவரின் விசாரணையின் போது போலீசார் புல்வாமாவைச் சேர்ந்த டாக்டர் முசம்மில் ஷகீல் என்பவரை அடைந்தனர். அவர் ஃபரிதாபாத்திலுள்ள அல் பலாக் மருத்துவக் கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்தவரும், வெடிபொருட்கள் இருந்த இரண்டு வீடுகளின் வாடகையாளருமாவார். மூன்றாவது மருத்துவர் லக்னோவைச் சேர்ந்த டாக்டர் ஷாஹீன். ஷகீல் பயன்படுத்திய காரில் ஏ கே நாற்பத்தி ஏழு துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டார். ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீசார் இந்த வலையை வெள்ளை காலர் பயங்கரவாத அமைப்பு என விவரித்துள்ளனர். இதில் வெளிநாட்டு தொடர்புடைய மருத்துவர்கள், மாணவர்கள் மற்றும் தொழில்முறை நபர்கள் ஈடுபட்டிருந்ததாக கூறப்பட்டுள்ளது. அவர்கள் குறியாக்கப்பட்ட சேனல்கள் மூலம் சிந்தனையாக்கம், ஒருங்கிணைப்பு, நிதி பரிமாற்றம் மற்றும் பொருள் விநியோகம் ஆகியவற்றை மேற்கொண்டனர். நிதி திரட்டல் சமூக அல்லது கல்வி அமைப்புகளின் பெயரில் நடைபெற்றது என போலீசார் தெரிவித்தனர். மொத்தம் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் அரிப் நிசார் தார், யாசிர் உல் அஷ்ரப், மக்சூத் அகமது தார், மௌலவி இர்ஃபான் அகமது மற்றும் சமீர் அஹங்கர் ஆகியோர் ஆவர். போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்ததாவது: மருத்துவர்களுக்கு இலக்கு பற்றிய விவரங்களை காத்திருங்கள் என கூறப்பட்டதாகவும், டெல்லி என். சி. ஆர். பகுதியில் மருத்துவர் என்பதால் யாரும் சந்தேகிக்க மாட்டார்கள் என்ற காரணத்தால் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர். பாதுகாப்பு அதிகாரிகள் கூறியதாவது: பறிமுதல் செய்யப்பட்ட அமோனியம் நைட்ரேட் நூற்றுக்கணக்கான கிலோ டி என். டிக்கு இணையான வெடிபொருளாக மாற்றப்பட்டிருக்க முடியும். இது ஐம்பது முதல் நூறு மீட்டர் வட்டாரத்தில் முழு அழிவை ஏற்படுத்தக்கூடியது. மேலும் நூற்று இருபது மீட்டர் வரையில் கட்டிட சேதம் உண்டாக்கும் சக்தி கொண்டது. இந்த ரசாயனம் இரண்டாயிரத்து இருபது ஆகஸ்ட் மாதம் பெய்ரூட் துறைமுகத்தில் இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது டன் அமோனியம் நைட்ரேட் வெடித்து சுமார் இருநூற்று பதினெட்டு பேரை கொன்று ஏழாயிரம் பேரை காயப்படுத்திய சம்பவத்தால் பிரபலமானது. முன்னாள் ஜம்மு அண்ட் காஷ்மீர் காவல் துறை தலைவர் எஸ். பி. வைத் ஏ. என். ஐ.க்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: பாகிஸ்தானின் டீப் ஸ்டேட் நாட்டின் உள்பகுதியில் பெரிய தாக்குதல் ஒன்றை நடத்த ஆவலாக உள்ளது எனவும், இந்த பறிமுதல் நாட்டின் உள்பகுதியில் திட்டமிட்ட பயங்கரவாத நடவடிக்கைக்கான சாத்தியத்தை காட்டுகிறது எனவும் தெரிவித்தார். சந்தேக நபர்கள் மற்றும் நிதி பரிமாற்றங்களை பின்தொடர ஸ்ரீநகர், அனந்த்நாக், கந்தர்பல், ஷோபியான், ஃபரிதாபாத் மற்றும் சஹாரன்பூர் ஆகிய இடங்களில் ஒருங்கிணைந்த தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. நிதி விசாரணைகள் தொடர்கின்றன. மேலும் எல்லை கடந்த தொடர்புகள் மற்றும் கூடுதல் சதி நபர்களை கண்டறிவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. பல அமைப்புகள் இணைந்து மேற்கொண்டு வரும் இந்த விசாரணையில் மேலும் கைது நடவடிக்கைகள் எதிர்பார்க்கப்படுகின்றன.